ஆனந்தி, குமரன், கோட்டி மூணு பேருமே சேர்ந்து வராங்க. அங்க வீரா, டைரக்டர் எல்லாருமே இருக்காங்க. இன்னைக்கு வந்து சூப்பரா அந்த விளம்பரம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனந்தி நீங்க போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரி எல்லாமே கொடுக்குறாங்க. சூப்பரா சாரியில வராங்க. வீரா அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. என்ன அழகுடி நீ, உன்னை நான் விட்டுருவேனா, நீ என்கிட்ட வந்து மாட்டிட்டடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேனோ அதே மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி ஆனந்தி அப்படியே டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. கட் கட் அப்படி சொல்றாரு. இங்க பாருங்க, என்ன உங்களுக்கு புரியுதா இல்லையா, உங்களுக்கு நடிக்கவே தெரியல, உங்களை கொண்டு வந்து என் தலையில கட்டி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு வீரா அப்படியே திட்டுறாரு. குமரன் பாக்குறாரு. ஆமா எல்லாத்தையுமே காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே குமரனுக்கு கோவமா வருது. கிட்ட வந்து அப்படியே மைக்க புடுங்கிட்டு கேக்குறாரு, என்ன பண்ற நீ? ஆமா ஒரு விளம்பரம்னா எல்லாத்தையும் காட்டணும் தான் அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீராவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு குமரன். போட்டு எல்லாருமே தடுக்கிறாங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை விளம்பரம் எடுக்க கூப்பிட்டா நீ தேவையில்லாதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கத்துறாரு.